கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஆத்துமா மகிழ்ந்து களிகூறும்படி தேவனுடைய ஆசீர்வாதத்தால் நிரம்ப வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உன்னத பாட்டின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்க. என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய், என் சகோதரியே, என் மணவாளியே, என் கண்களில் ஒன்றினாலும் என் கழுத்திலுள்ள ஒரு சரப்பணியினாலும் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். நல்லா கவனிங்க, இங்கே மணவாளன் மணவாட்டியை பார்த்து சொல்லுகிறதாக இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. முந்தைய காலங்களிலெல்லாம் ஒரு காதலன் காதலி என்று சொன்னால், காதலன் என்று சொல்லுகிற மனிதன் காதலியை வர்ணித்து பேசுவான். அவள் இருதயத்தை மகிழ வைக்கவும் அவளை சந்தோஷப்படுத்தவும் ஒருவேளை அவளை வர்ணித்து பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதற்காக பல கவிஞர்கள் எழும்பி கவிதைகளை சொன்ன நாட்கள் எல்லாம் உண்டு. ஒருவேளை இங்கே பார்க்கிறோம், மணவாளனாகிய கர்த்தர் மணவாட்டியாகிய சபையை பார்த்து சொல்லுகிறார், நீ என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ சபையானது மணவாட்டி என்று அழைக்கப்படுகிறது. மணவாட்டி என்று சொன்னால் மணவாளன் மணவாட்டியின் மீது எவ்வளவு பிரியமாய் இருப்பானோ, அன்பாய் இருப்பானோ, ஒருவேளை அதே போல தேவன் தமது ஜனமாகிய சபையின் மீது அவ்வளவு அன்பாய் இருக்கிறார். தமது ஜனத்துக்காக எதையும் செய்வார் என்று சொல்லப்படுகிற அந்த மகிமையின் தேவ அன்பு வெளிப்படுகிறத பார்க்கிறோம். இந்த அன்பு நிலைத்திருக்கணும்னா மணவாட்டியானவள் மணவாளனை சந்தோஷப்படுத்துகிறதா இருக்கணும். நல்லா கவனிங்க, அந்த காலத்துல எல்லாம் நம்ம அப்பா அம்மா காலத்துல கணவர் வெளியே வேலைக்கு போயிட்டு வராருன்னா வந்த உடனே அம்மா சொல்லுவாங்க, டேய் அப்பா வந்துட்டாங்க, சேட்டை பண்ணாதீங்க, கொஞ்சம் போய் அவர் ஒரு இடத்துல உட்காருங்கம்மாங்க. அம்மா அப்பா வந்தோடனே டவல் எடுத்து கொடுப்பாங்க, கையில் இருக்க பேக் வாங்குவாங்க, போய் அப்பா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வருவார். வந்த உடனே காஃபி டீ போட்டு கொடுத்துட்டு டிஃபன் சாப்பிட்றீங்களான்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் அம்மா அப்பா பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க. சில நேரம் அவர் டயர்டாக இருக்குது, தலைவலிக்குன்னா அமிர்தாஞ்சன் போட்டு விடுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த குடும்ப உறவுல ஒரு கணவன் வெளியே சென்று வரும்பொழுது அந்த கணவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதுக்கு மனைவியானவள் செய்கிற பணிவிடைகள் அந்த புருஷனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தும்.
ஆனா இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா கணவர் ஆபீஸ் விட்டு வந்தோடனே, எம்மா தலைவலிக்கு டீ தான்னா, எப்பா நீங்க எப்பவுமே இப்படிதான்ப்பா, வெளியே இருந்து வரும்போதே மனுஷிய போட்டு உழுக்கெடுக்கிறதுக்குனே வாரீங்க, வர்ற வழியிலே டீ குடிச்சிட்டு வந்துட வேண்டியதானே, எதுக்கு வீட்டுல வந்துதான் நான் உங்களுக்கு காப்பி போட்டு தரணுமா? இப்போ உள்ள பொண்டாட்டி மாதிரி இப்படி பேசுறதுனால அவனுக்கு சீனு எரிச்சல் ஆயிரும். ஏன்டா உன்கிட்ட காப்பி கேட்டேங்கிற மாதிரி அவன் பார்த்தீங்கன்னா சலிச்சுக்கிட்டு, சரி நான் போயிட்டு வரேன் வெளியே, வீட்டுக்கு அப்பதான் வந்திருப்பான், பைக்கை தூக்கிட்டு மறுபடியும் வெளியே போயிடுவான். ஏன்? வீட்டுக்குள்ள மனைவியினுடைய அன்பான வார்த்தை இல்லை, ஆதரவான அரவணைப்பு இல்லை, ஒரு பட்சமாய் பாசமாய் நடக்கிறது இல்லை. இவ சொல்லுவா, நானும் மனுஷி தானே, நானும் மாடு மாதிரி வேலை பார்க்கிறேன் தானே. பாருங்க, அந்த கணவன் மனைவி என்கிற குடும்ப உறவு அங்க ஒரு விரிசல் விட்டு அந்த அன்பு பிணைப்பா இல்லாம இருக்கும். ஏதோ கல்யாணம் கட்டிட்டோம், புருஷன் பொண்டாட்டிய வாழ்றோம், ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோம், ரெண்டு பிள்ளைகளை பெற்றுட்டோம், குடும்பமா வாழ்ந்தாகணும். அப்படிதான் இந்த காலத்துல நிறைய குடும்பங்கள் இருக்கிறது. எதற்கு சொல்லுகிறேன், அதே போலதான் இன்றைக்கு தேவன் விசுவாசிகளாகிய சபையினிடத்துல அன்பா இருக்க முடியல. விசுவாசிகள் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஞாயிற்றுக்கிழமை வந்தா சும்மா ஓசன்னா பாடுறாங்க, ஆராதனை பண்றாங்க, பாடுறாங்க, துதிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆராதனை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா நல்ல மட்டன் கறி எடுத்து டிவியில படம் பார்த்துட்டு சாப்பிட்றான். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துல வந்து பைபிளை திறந்து வாசிச்சது தான். பிறகு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தாதான் ஆலயத்துல வந்து வேத பாடம் வாசிப்போன்னு சொல்லும்போது பைபிளை திறந்து வாசிக்கிறான். இப்படிப்பட்ட விசுவாசிகள் இருக்கும் பொழுது மணவாளனாகிய கர்த்தர் மணவாட்டியின் மீது எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், எப்படி களி கூற முடியும்? யோசித்து பாருங்க. திருமணமான புதுசுல பாத்தீங்கன்னா அந்த மணவாட்டி மணவாளன் எப்போ வருவான்னு காத்திருப்பா. ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிட்டுனா, ஏங்க என்னங்க லேட் ஆயிட்டு, எப்போ வருவீங்க, அன்போடு விசாரிக்கிறத பார்க்கணும். அப்ப அந்த மணவாளனுடைய இருதயம் எவ்வளவு சந்தோஷப்படும் பாருங்க. என் மனைவி என்னை தேடுகிறாள், என் மனைவி என்னை விசாரிக்கிறாள். அதே போலதான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில சபையாகிய மணவாட்டியானவள் காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். அப்படி தேவனை தேடி தேவனை பாடி தேவ சமூகத்தில் அமர்ந்து துதித்து ஜெபித்து அவருடைய வேதத்தை தியானித்து கொண்டிருப்பாள்னா மணவாளன் மணவாட்டியாகிய நம்ம மீது பிரியமா இருப்பாருங்க. இன்றைக்கு தேவனுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்ட மணவாட்டியா நீங்க இருக்கீங்களா? கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாயே என்று சொல்லி மணவாளன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏதோ ஜெபித்தேன், ஏதோ பைபிள் வாசித்தேன் இல்லை, மணவாளனை திருப்திப்படுத்தும்படி உங்க ஜெப வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை இருந்தா நீங்க உண்மையிலே பாக்கியவதிகளாய் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பலத்த கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, ஏதோ ஒரு ஜெபம் பண்ணிட்டேன், அரை மணி நேரம் பண்ணிட்டேன், ஒரு மணி நேரம் பண்ணிட்டேன், அப்படி ஒரு கடமைக்கான வாழ்க்கை அல்ல.
கருத்தாய் ஜெபித்து கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா தீமைக்கும் உங்க பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்மையினாலும் கிருபையினால் இரக்கத்தினாலும் முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.